இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. மந்திர ரகசியங்கள். அதி கவனம் தேவை. சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து மதுரை அருள்வாக்கு பகுதி நான்கு. நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர், அப்பனே மந்திரங்கள் எதற்கு? சுவடி ஓதும் அகத்திய மாமுனிவர் மைந்தன், ஐயா யாராவது சொல்லுங்கள். அடியவர், மனதை திடப்படுத்த. நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர், அப்பனே அப்பொழுது ஒரு மந்திரத்தைக் கொடுக்கின்றேன் அப்பனே. எப்படி திடமாகும் என்று கூறு. அடியவர், அமைதி. நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர், அப்பனே நகாரம் உகாரம் அகாரம் எதை என்றும் புரிய புரிய அப்பனே இதற்கும் கூட ஒவ்வொரு இடத்திலும் கூட உறுப்புகள் அதற்கு தகுந்தாற்போல் மந்திரங்கள் செப்பினால்தான் அப்பனே உடம்பும் ஏற்றுக்கொள்ளும் அப்பனே. அனைத்தும் நடக்கும். அது மீறி ஒரு மந்திரம் மாறிவிட்டாலும் மீண்டும் கஷ்டங்களாக போய்விடும் அப்பா. தெரியாமலேயே பின் மனிதன் அம்மந்திரத்தைக் கூறு இவ்மந்திரத்தைக் கூறு என்று கூறிக்கொண்டு உள்ளான். பலனில்லையப்பா. சுவடி ஓதும் அகத்திய மாமுனிவர் மைந்தன், உங்கள் உடல் உறுப்புகளுக்கு தகுந்தவாறு மந்திரம் எடுத்து வர வேண்டும். அடியவர், அமைதி. நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர், அப்பனே இவ்வாறு உடல் உறுப்புகள் அசைகின்ற போது ஒரு சக்தி வரும் அப்பா. அப்பனே அது இறைவனிடத்தில் சேர்க்கும் அப்பா. ஆனால் சரியான மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அப்படி உச்சரிக்காவிடில் பின் பைத்தியக்காரன். அடியவர், அமைதி.